மம்மு சாப்பிடுங்க, சரிங்களா? நாங்க மம்மு சாப்பிடுங்க, உங்களுக்கு ஓம் பொடி தரேன், சாப்பிடுங்க. ப்ளீஸ்மா, சாப்பிடுங்க ப்ளீஸ்மா. சரிம்மா சரிம்மா, சாப்பிடுங்க, கோச்சிக்காதீங்க. இதை சாப்பிடுங்க, உங்களுக்கு ஓம் பொடி தரேன், சரியா? குட் இல்லை? குட் இல்லாமா? சாப்பிடுமா, கோச்சிக்காதம்மா, சாப்பிடுமா, சாப்பிடுங்க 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 ப்ளீஸ்மா, மம்மு சாப்பிடுமா. ஆ சாப்பிடுங்க, சாப்பிடுமா. நன்னா தானே மம்மு சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, நான் மம்மு தரேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நிறைய எடுத்துக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். மா ப்ளீஸ்மா, சாப்பிடுமா. மா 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 ப்ளீஸ்மா, அம்மா ப்ளீஸ்மா. நான் ஓம் பொடி தரேன் பாரு, நீங்கள் சாப்பிடுங்க, நான் ஓம் பொடி தரேன். இதை சாப்பிடுங்க, நான் ஓம் பொடி தரேன். ப்ளீஸ் ப்ளீஸ்மா, சாப்பிடுங்கம்மா. சாப்பிடுமா. சாப்பிடுங்கம்மா, சாப்பிடு. நீங்கள் சமத்தம்மா இல்லை? சாப்பிடு. ஆமாம், என்னம்மா? சாப்பிடுங்கம்மா, ப்ளீஸ் சாப்பிடுங்கம்மா. அதை சாப்பிடுங்க, நான் ஓம் பொடி தரேன். அதை சாப்பிடுங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஆ இங்கே வாங்க, வாங்க வாங்க, சாப்பிடுங்க. ஆ இப்போ சாப்பிடுங்க, மம்மு சாப்பிடுங்க. ஒரு ரூபா, ஒரு ரூபா மம்மு, ஒரு ரூபா மம்மு, ப்ளீஸ். இதான் வேணுமா? சரி, இங்கே வாங்க. தண்ணியோடு சாப்பிடுங்க. வாங்க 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 வாங்க. ஆ சாப்பிடுங்க.
தண்ணி. ஆ, வெரி குட். சாப்பிடுங்க. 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 ஓம்புடி தண்ணி, ஓம்புடி தண்ணி. ஓகே, சாப்பிடுங்க. இனிமேல் தை சார் மம்மு வேணான்றீங்க நீங்கள். ஆ, இனிமேல் மம்மா குறிப்பீங்க. ஓம்புடியை மம்முமா சாப்பிட போகிறேன், அப்படி தானே? சரி சரி சரி, பார்த்து பார்த்து. ஆ, அப்படி சாப்பிடுங்க. Very good.